உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் அவர்கள் சிகிச்சை பலன் இல்லாமல் டிசம்பர் 28ஆம் தேதி இறந்து போனார். அவரோட உடல் சில மணி நேரம் சாலிகிராமம்ல வைக்கப்பட்டது. கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக அலுவலகத்துக்கு அதுக்கப்புறமா கொண்டு வந்தாங்க. அங்கே கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் பொதுமக்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. இதனால கோயம்பேடு ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா விஜயகாந்தோட உடல் தீவுத்திடல் மைதானத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கே திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து விஜயகாந்த் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்க. முன்னதாக விஜயகாந்த் உடல் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறமா முழு அரசு மரியாதையோட இறுதி சடங்கு செய்யப்படும் அப்படின்னும் தமிழக அரசு அறிவிச்சாங்க. அதன்படி தீவுத்திடலில் இருந்து தேமுதிக அலுவலகத்துக்கு விஜயகாந்த் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அவரோட இறுதி ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான பேரை கலந்துக்கிட்டாங்க. தேமுதிக அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்ட விஜயகாந்தோட உடல் சந்தன பேழையில வைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின், தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இறுதி மரியாதை செலுத்தினாங்க. தொடர்ந்து 72 குண்டுகள் முழங்க விஜயகாந்தோட உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. இதனையடுத்து அவரது குடும்ப சம்பிரதாயப்படி இறுதி சடங்குகள் நடந்துச்சு. கண்ணீர் மல்க அவரது மகன்கள் இறுதி சடங்குகளை செஞ்சாங்க. தொடர்ந்து அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்த் எப்போதுமே அணிந்திருக்கும் தங்க செயின், மோதிரம், கண்ணாடி அணிஞ்சு சந்தன பேழைக்குள் வச்சாங்க. அதுக்கப்புறமா செயின் கண்ணாடியை பிரேமலதா அவங்க கலட்டிட்டாங்க. கட்சி கொடி மோதிரத்தோட அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. இறுதி சடங்குல பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால சாலைகள்ல, மேம்பாலங்கள்ல திரண்டிருந்த பொதுமக்கள் செல்போன் டார்ச் மூலமா, அந்த ஒளி மூலமா கேப்டன் விஜயகாந்துக்கு பிரியா விடை கொடுத்தாங்க. கேப்டன் விஜயகாந்தோட நல்லடக்கம் தமிழக அரசின் முழுமையான ஒத்துழைப்போடு சிறப்பான முறையில நடந்துச்சு. அதுக்கப்புறமா பிரேமலதா விஜயகாந்த் பேசினாங்க. அப்போ அவங்க பேசினப்போ கேப்டனின் உடல் அரசு மரியாதையோட அடக்கம் செஞ்சுட்டாங்க. தீவித்திடல்ல இடம் ஒதுக்கி கொடுத்து இறுதி ஊர்வலத்துக்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களுக்கு தேமுதிக சார்பா நன்றின்னு சொன்னாங்க. கேப்டனின் இறுதி ஊர்வலம் நடைபெற உறுதுணையாக இருந்த போலீசாருக்கு ராயல் சல்யூட். அதே போல வழிநெடுக கேப்டனுக்கு வரவேற்பு கொடுத்த அனைத்து தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள், ரசிகர்களுக்கு நன்றின்னு சொன்னாங்க. தமிழக அரசு வரலாற்றில் இதுவரைக்கும் எந்த ஒரு தலைவருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பெருமை நம்ம கேப்டனுக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு கிடைச்ச புள்ளி விவரங்கள் படி 2 நாட்களில் 15 லட்சத்துக்கும் மேலான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அதுக்கு நமது கேப்டன் செஞ்ச தர்மமும் அவரோட நல்ல எண்ணமும் உதவும் குணம் தான் காரணம். மலர் தூவி அவர் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி. உங்கள் எல்லாரையும் இறுதி சடங்குக்கு அனுமதிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை தான். ஆனால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது சின்ன இடம். முதல்வர், அமைச்சர்கள், விஐபிகள் பலரும் வந்திருந்தாங்க. அது வந்து நினைவில் வச்சு தான்.
யாரையுமே வந்து அனுமதிக்க முடியல. இறுதி அஞ்சலி செலுத்த வந்த அனைத்து தலைவர்களுக்கும் தேமுதிக சார்பா நன்றி. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்றேன். கேப்டன் கட்சி மோதிரம் போட்டிருப்பாரு. அது அவர் கையில இருக்கட்டும் அப்படின்னும், அந்த மோதிரத்தோட கட்சி வேட்டியும் நம் தலைவரை அடக்கம் செஞ்சிருக்கோம். தொண்டர்களின் பாதம் பணிந்து உங்கள் அண்ணியா எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்று நம் தலைவரை இழந்திருக்கிறோம். ஆனா நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது தலைவரின் கனவை நிச்சயமா வெற்றி பெற செய்து வெற்றிக்கனியை அவர் பாதத்துல சமர்ப்பிக்கும் நாள் தான் தேமுதிகக்கு உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நல்ல நாள்ல நம்ம அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம் அப்படின்னு உறுதியேற்றாங்க. எப்படி மெரினால தலைவர்களுக்கு சமாதி அமைச்சாங்களோ அதே மாதிரி தலைவரும் இங்கு நிரந்தரமா சமாதி அமைக்கப்படும். கேப்டன் விஜயகாந்துக்கு நம்பர் 1 தரத்துல நினைவிடம் அமைக்கப்படும். 24 மணி நேரமும் விளக்கேற்றி ஒட்டுமொத்த தொண்டர்களும் வழிபட்டு தினமும் பூஜை செய்யும் கோவிலா இருக்கும். கேப்டன் எங்கும் போகல, நம்மோட ஒன்னாதான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.